ஆளுநர் மாளிகை முன்பு பெட்ரோல் குண்டு வீசிய சம்பவத்தில் ரவுடி கருக்கா வினோத் என்பவருக்கு பத்து ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்ட நிலையில் தற்போது மீசைக்கு பெயர் பெற்ற nakkirangopal தரப்பு அதிர்ச்சியடைந்திருக்கிறது. ஆளுநர் மாளிகை முன்பு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி தொடர்ந்து இரண்டு பெட்ரோல் குண்டுகள் வீசப்பட்டன. இது தொடர்பாக கிண்டி போலீசார் ஜாமீனில் வெளியே வர முடியாதபடி ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து சென்னை நந்தனத்தைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதாகும் ரவுடி வினோத் எனப்படும் கருக்கா வினோத்தை கைது செய்தனர். நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும், பத்து ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் உள்ள கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்பன உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பெட்ரோல் குண்டு வீசியதாக கருக்கா வினோத் போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்திருந்தார். இதையடுத்து அவர் புழல் சிறையிலும் அடைக்கப்பட்டார். பின்னர் அவரை போலீசார் குண்டர் சட்டத்தின் கீழும் கைது செய்தனர். பெட்ரோல் குண்டு வீச்சு என்பதால் என் ஐ ஏ அதிகாரிகளும் விசாரித்தனர். அவர்கள் தனியாக கருக்கா வினோத்தை காவலில் எடுத்து விசாரணை மேற்கொண்டனர். பின்னர் இந்த வழக்கு விசாரணை பூந்தமல்லியில் உள்ள என் ஐ ஏ சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் கருக்கா வினோத்திற்கு பத்து ஆண்டு சிறை தண்டனையும் ஐந்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து நீதிபதி மலர்விழி நேற்று தீர்ப்பு வழங்கினார். அபராதத்தை கட்ட தவறினால் கூடுதலாக ஆறு மாத சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் எனவும் நீதிபதி தனது உத்தரவில் தெரிவித்திருக்கிறார். ஆளுநர் மாளிகை இந்த சம்பவம் நடந்த உடனே சென்னை கமிஷனர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தது. அப்போது பலரும் இதற்கெல்லாம் ஆளுநர் நேரடியாக புகார் அளிக்கலாமா என கேட்டனர். ஆனால் இன்று ரவுடிக்கு கொடுத்த தண்டனை அவருக்கு மட்டுமல்ல, தொடர்ச்சியாக தமிழகத்தில் ஆளுநர்களுக்கு எதிராக கொலை மிரட்டல் விடும் வகையிலும் அவதூறு பரப்பும் வகையிலும் பேசி வரும் பலருக்கும், குறிப்பாக ஆளுநர் குறித்து தொடர்ந்து அவதூறு பரப்பி வரும் nakkirangopal உள்ளிட்ட பலருக்கும் பாடமாக அமைந்திருக்கிறது. நக்கீரன் கோபாலுக்கு மட்டும் இனி தைரியம் இருந்தால் ஆளுநர் மாளிகை குறித்தோ அல்லது ஆளுநர் குறித்தோ வாய் திறக்கச் சொல்லுங்கள் பார்க்கலாம் என சவால் விடும் வகையில் அமைந்திருக்கிறது நீதிமன்றம் மூலம் கிடைத்த தீர்ப்பு.